வணக்கம். அதாவது இன்னைக்கு கிரேட் டாபிக்கா என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் ஆஹ் பன்னெண்டு வயதிலே எப்படி கேள்வி கேட்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க ஒருத்தங்க. அதே போல மூணு நாள் காணாமல் போய் மூணு நாள் கழித்து எப்படி மரியாளும் அவர்களுடைய குடும்பத்தினரும் எப்படி தேடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இயேசு என்பது ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லி போற போக்கில் சொல்லியிருக்காங்க. அது யாரு அப்படிங்கிறத விரைவா பாத்துவாங்க.
வாதிட்டாரேன்னு. ஆஹ் இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன்னா
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார். இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
பன்னெண்டு வயசு பையன் போயிட்டு வாதிடுவதற்கெல்லாம் வாய்ப்பில்லை. இன்னும்
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே இருக்கக்கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க லிட்டரலா ஃபூல் மாதிரி.
இயேசுடைய குடும்பம், அதாவது அவருக்கு பன்னெண்டு வயசு, அவருடைய அம்மா அப்பா எல்லாரும் கிளம்பி சென்று விடுகிறார்கள்.
நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சி.
போகும்போது ஒரு மூணு நாள் பயணத்துக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறார்கள், எங்கப்பா இயேசுவை காணும். ஓகே,
அதனால உங்ககிட்ட யாரு நல்லா பேசினாலும் நம்பிடாதீங்க. நீங்க ஜாக்கிரதையா இருங்க. நீ எங்கடா போற? தெரிஞ்சவங்க.
இயேசு என்பது ஒரு கற்பனை பாத்திரமாகத்தான் இருந்திருக்க வேண்டும்.
லூக்கா எழுதிய சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ஆகிய வசனங்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் யூத பண்டிகையான பஸ்கா பண்டிகையின் போது வருடந்தோறும் பஸ்கா பண்டிகையை ஆசரிக்கிறவர்கள் யூதர்கள், சரிங்களா? அப்படி அதாவது யோசேப்பு, மரியாள் மற்றும் குடும்பத்தினர் இயேசுவோடு வர்றாங்க. இயேசுவோடு வரும்போது அவர் எருசலேமிலே தங்கிவிட்டார். தங்கினதே அவங்க வந்து சொந்தக்காரர்களிடத்தில் இருப்பாங்க, அது வழி பயணத்தில் இருக்கிறவங்க கூட இருப்பாரு, அந்த அளவுக்கு நாணமா இருந்திருக்கிறார், வந்துருவாரு அப்படிங்கிற ரீதியில அவங்க போயிருக்காங்க. போயிட்டு அப்புறம் தேடி இருக்காங்க. தேடி வந்த பிறகு எருசலேமிலே அவர் தங்கி இருக்கிறதையும் பேசியிருக்க, அதாவது பரிசேயர் வேதவாரர்களோடு தேவாலயத்தில் இருக்கிறவர்களோடு கேள்வியை கேட்கவும் அவர்களிடத்தில் பயிலவும் இருப்பதாக மரியாள் அவர்கள் பார்த்திருக்கிறாங்க. சோ இதைத்தான் இது எப்படி லாஜிக் படி தவறு அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது யூதர்களுடைய காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கட்டளையாக என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, ஆஹ் யாத்திராகமம் பன்னெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்துல இருந்து நம்ம வாசிக்கணும், இருபத்தி ஆறுல இருந்து வாசிக்கணும். வாசிக்கும் பொழுது, அப்பொழுது உங்கள் பிள்ளைகள், அதாவது அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனை கருத்து என்ன என்று கேட்டால் பதில் சொல்ல வேண்டும். யாத்திராகமம் ஆஹ் பன்னெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய வசனங்கள்ல இந்த கருத்து என்ன அப்படின்னு பிள்ளைகள் கேட்டுச்சுன்னா நீ கருத்தை கரெக்டா சொல்லணும் அப்படின்னு இருக்கு. அப்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தேவாலயத்திலே கேட்டுக்கொண்டார். இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, கேட்கறதுனால ஒரு பன்னெண்டு வயது மெச்சூர்டான ஒரு பையன், சரிங்களா? கிட்டத்தட்ட பன்னெண்டுனாலே ஒரு ஏழு ஏழாவது படிக்கிறவனாக அல்லது எட்டாவது படிக்கிற பையனாக இருப்பான். ஓரளவுக்கு மெச்சூரிட்டி இருக்கும். ஆனால் இங்க உள்ளதை நம்ம கனெக்ட் பண்ணக்கூடாது, யூதர்களுடைய கலாச்சாரத்தை தான் நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா இல்லையா? அதாவது யோசேப்பாக இருக்கட்டும் மரியாளாக இருக்கட்டும், யூதர்களுடைய காரியங்களூடாக வந்தவங்க, யூதர்களுடைய வலிம சந்ததியினர், தாவீதின் வம்சத்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த யோசேப்பு மரியாள் ரெண்டு பேருமே தாவீதின் வம்சத்தார், யூதா கோத்திரத்தார்னு வைப்புமே.
இந்த யூதர்கள்ல வந்து கடைபிடிச்சது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி இந்த கட்டளையின்படி சிறு வயது முதலே கற்றுக் கொடுக்க வேண்டும், தோராவை கற்றுக் கொடுக்கணும், அதாவது அவன் படுத்திருக்கும் போதும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஆஹ் உபாகமம் முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க. அங்கே புருஷர்களும் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் எல்லாத்துக்குமாக நீங்க க- கத்துக்கோங்க, கற்றுக்கொண்டு உங்கள் தேவனாகிய கர்த்தரே நீங்க வந்து பயப்படுவாயாக அப்படின்னு சொல்லி உத்தரவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில ஆஹ் உபாகமம் முப்பத்தி ஒண்ணு பதிமூணுலே அதை அறியாத ஆஹ், அவர்கள் பிள்ளைகளும் கேட்டு நீங்கள் பிள்ளைகளுக்கும் இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி முன்னமே தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். சரியா? அதே ஃபார்மேட்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, லூக்கா எழுதிய சுவிசேஷம் ரெண்டு நாற்பத்தி ஆறிலே சொல்லுகிறபடி, மூன்று நாளைக்கு பின் அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவே உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவும் கண்டார்கள். இதை வந்து ஸ்பெசிபிக்கா சின்ன பிள்ளைகள் வந்து கேள்வி கேட்டா கண்டிப்பா பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி யாத்திராகமம் புஸ்தகம் பன்னெண்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழிலே சொல்லுகிறபடி இது வந்து ஒரு வழக்க காரியமாக இருக்கிறது. அப்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் இதுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறத கேள்வி கேட்கிறாரு. சோ யூதர்களுடைய முறையை வந்து கேள்வி கேட்கணும்னு இருக்கு. நீ கேள்வி கேள்றா, இதுல என்ன உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா அப்படின்னு போதகர்கள் கேட்டாங்கன்னா இது என்ன அப்படிங்கிறது சிறு பிள்ளைகள் கேட்டால், அப்படி சிறு வயது முதலே அவர் பரிசுத்த ஆவிக்குள் பிறந்தபடியால் பிறந்ததுனால அவர் கேள்வி கேட்டார். சரிங்களா? அதே வேளையில அஹ் மரியாளுக்கு தெரியும் யார் மூலியமாக இயேசு கிறிஸ்துவானவர் பிறந்தாரு அப்படிங்கிறது. காபிரியல் தூதன் சொல்லிட்டாரு. வான சேனைகளை அவங்க பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு உன்னிடத்தில் உற்பத்தி ஆகிறது பரிசுத்த ஆவியினால உண்டாகப்படுகிற காரியம் அப்படி முழுசா அறிஞ்சதுனால அவர்களுக்கு, அதாவது அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பன்னெண்டு வயதாக இருந்தாலும் அவர் வருவாரு, அவர் ஞானமாய் செயல்படுகிறவர், அவர் அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர் தான் வந்திருக்கிறார் என்பதை அறிந்து அவர் கேசுவலாக மூணு நாள் கழிச்ச பிறகு இதுபடி பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு ஏன்பா இப்படி செஞ்ச, நான் காணலன்னு ரொம்ப பாத்துக்கிட்டோம்டா தம்பி அப்படின்னு கேட்கும்போது, என் பிதாவின் சித்தத்தை செய்ய வேண்டாமா நானு, அதுக்காகத்தானே உங்களுக்கு தெரியாதா, நீங்க எப்படி இது பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாரு வச்சாரு. மூன்று நாட்களும் அப்படி இருந்தாரா அப்படின்னு சொன்னா மரியாளும் யோசேப்பும் தோராவை மற்ற மற்ற காரியங்கள் உப கட்டளைகளாக இருக்கட்டும் எல்லாவற்றையும் சிறு வயது முதலே பயின்றவர்கள். சிறு குழந்தையாக முன்வதற்காகவே இயேசு கிறிஸ்துவுக்கு பயின்று கொடுத்திருக்கிறார்கள், பயிற்சி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது. அந்த பன்னெண்டு வயது வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மரியாளாக இருக்கட்டும் யோசேப்பாக இருக்கட்டும் யூதர்களுடைய காரியங்கள் கட்டளை கர்த்தரா தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி என்ன பண்ணாங்க, சொல்லி கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்த அந்த ஞானமானது அதே வேளையில பரிசுத்த ஆவியில் பிறந்த மிகப்பெரிய ஞானியாக இருக்கிறாரு. சோ கேள்வி கேட்கலாமே, பன்னெண்டு வயசுங்கிறது ஒரு மெச்சூரிட்டியான ஒரு வயசு தானே. ஏழு வயது பையனுக்கு ஒண்ணுக்கு அடிக்க தெரியாதா அவனுக்கு? தெரியாதா? அவன் ஆணு அல்லது ஒரு ஏழு வயசு பெண்ணுக்கு அஹ் அது என்ன சொல்றது, பெண்ணு தான் இது, அதுதான் பேட் டச் குட் டச், இது தெரியாதா அவங்களுக்கு? எல்லா விஷயத்தையும் கேட்க கேள்வி கேட்க முடியும், பதில் சொல்ல வேண்டும் என்பது யூதர்களுடைய காரியம். அப்போ ஸ்பெசிபிக்கா இவர்களுக்கு பொதுவாகவே நாணம் இல்லை, அறிவில்லை அப்படிங்கிறது தெளிவா தெரியாதா தெரியுங்களா? அதாவது இவங்க ஒரு விஷயத்தை படிச்சா தான் அவங்களுடைய வரலாறு என்ன, அவங்களுடைய கோட்பாடு என்ன, அவங்களுடைய முறைமைகள் என்ன அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? அப்போ இத அடிப்படை சரித்திர ஒரு வரலாறே தெரியாமல் தற்குறிகளாக, தான் தோன்றி தற்குறிகளாக, திடல் தற்குறிகள் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, போற போக்குல அவன் அப்படியே நின்னுகிட்டு அப்படியே பட்டையை போட்டு இவன் பேரு ஐயரான் நாய் சொல்லலாம், பயமே கிடையாது. நீ எங்களுடைய ஆண்டவரையே குறித்து அவதூறு பரப்புனா உன்னை அவதூறு குறுக்கு உன்னை இது பண்றதை பத்தி தப்பே கிடையாது. உன் மனசுக்குள்ள நீ உயர்ந்தவனா இருக்கலாம், ஆனா என் மத்தியில எவனும் சரி, அது ஆரம்பத்துல வேணா இருக்கலாம், இப்ப கிடையவே கிடையாது. புரியுதா? அன்பா வந்து நான் நேசிப்பேன் வைப்பேன், அதனால பாத்துக்க, வேணுக்குன்னே ஜீவன் நான், மோசமான ஆளு நான். சரியா? இதுக்கெல்லாம் பயந்துக்கவே மாட்டேன் நான். சரி, இவர்கள் சத்தியத்துக்குள்ளும் கிடையாது. இவங்க வந்து ரேண்டமா ஏதாவது ஒரு நெட்ல பார்த்துக்கிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு இப்படி ஒரு உழப்பு உழப்புன்னு உழப்பிக்கிட்டு இப்படி பல காரியங்களை பண்றாங்க, வைக்கிறாங்க. சரி, இவர்களுக்கு சொல்ற இவங்களுடைய சொன்னாங்க இல்லையா, எது ஆண்டவர், அதாவது இயேசு கிறிஸ்து கற்பனையே கற்பனை கதாபாத்திரம், அந்த பாத்திரம் இந்த பாத்திரம் அப்படின்னு சொன்னாங்க இல்ல. சரி, இப்போ ஒரு ஒரு விஷயத்த, ஒரு திரைப்படத்தை பார்க்க போறீங்க. அந்த திரைப்படத்துல என்ன சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத பாருங்க.
உச்சரித்தேன். உடனே சூரிய பகவான் எதிரில் தோன்ற அவர் அருள் ஒளியின் மீது பாய கவச குண்டலத்தோடு கதிரவனை போன்ற ஒரு சிசுவை பெற்றுவிட்டேன்.
அதாவது இவனை போன்ற இந்த ஐயர்னு சொல்லலாம்ல, இந்த ஸ்ரீங்கிற திடல் தற்குறி, அதாவது வளர்ந்தும் மூளை வளராத திடல் தற்குறிய கர்ணன் எப்படி பிறந்தாரு? சூரியன் அப்படியே போனாரு. அவங்க வந்து அந்த ஏதோ ஒரு முனிவர்கள்ட்ட ஒரு ஏதோ மூணு வரங்களை பெற்று என்ன பண்ண, குந்தி தேவி என்ன பண்ணாங்களாம், அப்படியே வந்து சூரியனை பார்த்து சில காரியங்களை பண்ண உடனே அங்க அங்கேயும் இங்கேயும், அதாவது சூரியனுக்கும் குந்தி தேவிக்கும் கனெக்ட் ஆகி உடனே அதுல பரிசுத்தாவி வந்து உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கவச குண்டலத்தோட கர்ணன் பிறக்கிறாரு. சரியா? கர்ணன் கர்ணன் பிறந்து எப்படி பிறந்தாரு? எப்படி பிறந்தாரு? அதாவது இது ஒரு கன்னி, குந்தகிங்கிறது குந்தவி அப்படிங்கிறவா ஒரு கன்னி, சரியா? ராஜா மகள். எப்படி முடிஞ்சுது? Simple logic. சூரியனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் எப்படி பிறக்கும்? அது மகனாக எப்படி பிறந்தது? கர்ணன் எப்படி பிறந்தது? அவர் பிறந்த முதலே வந்துட்டு அதாவது தத்தெடுத்தவங்களுக்கு அப்படியே நகையை கொடுப்பதும் எப்படி குடிச்சு? Simple logic. இதெல்லாம் பொய்யா தெரியலையா? சரி, அடுத்ததையும் சொல்றேன் பாருங்க. அதாவது குதிரைக்கு பிறந்தவன் ராஜா, குதிரைக்கு பிறந்த ராமன் அப்படிங்கிறத நான் சொல்லல, இன்னொருத்தவங்க சொல்றாங்க.
ஒரு குதிரைக்கு பிறந்தவன் தான் ராமன் என்று சொல்லி இந்த ராமாயணம் சொல்லுகிறது. அப்ப உலகத்திலேயே இந்து மதத்துக்கு அடிப்படை எது என்றால் வேதங்கள். வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடியது புத்திரகாமேஷ்டி யாகம். அப்போ அதை யாரும் மறுக்க முடியாது. இது பொய், இது கட்டுக்கதை, இது எவனோ எழுதிக்கிட்டான் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
அதாவது சாம அதர்வன வேதத்துல சொல்லப்பட்டபடி ராமன் குதிரைக்கு பிறந்தார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு, நான் சொல்லல. அப்ப இது எப்படி பிறக்கும்? இவன் சொன்ன கருத்து பூரா, அதாவது இயேசு கிறிஸ்துவை கற்பனை பொருள் என்று சொன்னான் அல்லவா? உம் இயேசு கிறிஸ்து மரியாதையோடு மரியாளுக்கும் இப்படி பல காரியங்கள் இருந்தது இல்ல. இந்த சம்பவம் பூரா இவனுங்கள்ட்ட தான் இருக்குது, புரியுதுங்களா? அதாவது அஹ் ராமருடைய அப்பாவுக்கு பிள்ளையே இல்லை. கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு பிள்ளைய இது பண்ணியிருக்காரு, வச்சிருக்காரு. கடைசியில பார்த்தா ஒண்ணுத்துக்கும் பிள்ளை இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குதிரையோட கனெக்ட் ஆகி அவர்ல பிறந்தவர் தான் ராமன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க கிறிஸ்டின்ல இருக்கு. எப்படி நம்ப முடியும்? உம் அதாவது இவன் சொல்லக்கூடிய அத்தனை தரவுகளும் அத்தனை கருத்துக்களும் இவனுக்கே பொருந்துகிறது. இவனுடைய அடையாளத்தை அதை மாத்தி ராமன் என்று சொல்லுவதற்கு பதிலாக இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படின்னு நாங்க சொல்லுவோம்ல. டேய், நீங்களே ஒரு என்ன சொல்றது, வரலாற்று பூர்வமான ஒரு அண்ட புழுகா ஆகாச புழுக, அண்ட புழுக ஆகாச புழுக ரெண்டு பேரும் ஒரு புழுகு மூட்டையை அள்ளி தவிச்சால் எப்படிப்பட்ட காரியம்? ம் சரி, பல காரியங்களும் நோண்டி வச்சிருவேன். சரி, இன்னொரு வீடியோவையும் பாருங்க.
பொருட்டாக நினையாத கார்த்தவீரியன் உனது அன்னையின் பேரழகை காமுற்றான். அவனோ அரசு.
பாத்தீங்களா? அதாவது ஒரு முனிவருக்கு மனைவியாக யார் இருக்கா அப்படின்னா மாரியம்மன். அவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொருத்தன் இந்திரலோகத்துல இருந்து எவனோ போயிருக்கான், அவன் எவன்னு தெரியாது. இந்திரலோகத்துல போகும் பொழுது அப்படியே கண்ணும் அவளும் நோக்கினாள் அண்ணலும் நோக்கினாள், எப்படி கள்ளக்காதலில் நோக்கினாள் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்காதல் ஆகி போய் அதுல என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, பரசுராமனை வந்து என்ன தந்தையே சொல்லுங்கள், இப்பொழுதே அவனை அடித்து விடுகிறேன் அப்படின்னு அந்த காட்சியில சொல்றான். அப்போ கணவன் இருக்க மற்றவனோடு கூட பயணித்ததுதான் அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி, சாரி ரெண்டு புருஷன், புரியுதுங்களா? அதனாலதான் வெட்டப்பட்டு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெட்டதுக்கு பரசுராமன் வெட்ட போகிறாரு. வெட்ட போன உடனே அவருடைய தேவதாசியாக இருக்கக்கூடிய வேலைக்காரி தலையை தூ இது பண்றா, தலையும் முண்டையும் தனித்தனியாக பிக்ஸ் பண்ணப்படுகிறது. அப்படித்தான் மாரியம்மன் கோயில ரெண்டு சிலையாக வைத்திருக்கிறார்கள். இதுவும் கட்டுக்கதை தான் நான் சொல்லுவேன். எல்லாமே கட்டுக்கதை தான். டேய், நீங்க வரக்கூடிய எல்லாமே கட்டுக்கதை தான் நான் சொல்லல, பலர் சொல்றாங்க, வைக்கிறாங்க. சரியா? அப்படிப்பட்ட நீ எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வரலாற்று பின்னணியே தெரியல உனக்கு. வரலாற்று பூர்வமாக நீ பெத்லகேமில பார்த்திருக்கணும். அதே வேளையில அவரு யோர்தான் நதிக்கரையில அவர் ஞானஸ்நானம் பெற்ற வரலாற்று சுவடுகள் இருக்கின்றன. பல காரியங்கள் மியூசியத்தில் இருக்கின்றன. சிலுவையை எடுத்து கொண்டு போய் ஜெயித்தவர்களும் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து என்பவர் ஒரு கற்பனை பொருளாக இருந்தாரானால் இருநூத்தி முப்பத்தி நாலு நாடுகள் எப்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கும்? சரிங்களா? அந்த சராசரங்களை உண்டாக்கினவர் எப்படி வந்திருப்பார்? இயேசு என்ற பெயரை நான் கூப்பிட்டேனானால் ஏதோ என்னப்பா மகனே அப்படி என்று கூப்பிடுகிற அந்த ஆண்டவர் எங்கள் மனதிலும் எங்கள் உடல் இரத்தத்திலும் கலந்து விட்ட, ஒன்றாக கலந்து விட்ட இயேசு கிறிஸ்துவை கற்பனை பொருள் என்றால் நாங்கள் உணர்ந்தும் கண்டும் கேட்டும் இருக்கிறோமே. அப்படிப்பட்ட கடவுளை நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல சொல்லணும்னா கேட்கிறவன் கேனையனா இருந்தா ஏழு ஏரோப்ளேனை ஓட்டுவான். நீ எப்படிப்பட்ட ஆளு, எப்படிப்பட்ட ஒரு டுபாக்கூர்கள்ன்ட்டு பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறான். நீ இங்க வந்து அங்க பருப்பு வேகல. எது பெரியாருக்கு பெரியார் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவங்களெல்லாம் விட்டுட்டா இல்ல அவங்கள்ட்ட எல்லாம் பேச ஆரம்பிச்சானா தெரிச்சு ஓடிடுவான். இப்போ ஒண்ணும் இல்லாத, அதாவது எப்படின்னு ஒரு ஒரு சொல்லோட பாஷை, ஊருக்கு இழைத்தவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி என்பது போல நம்மளை சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டான், அப்படி பண்ண மாட்டான், போனா போகுதுடா இவன், டேய் அவன் தூரத்துல இருக்கான்டா, அவனை அடிக்க முடியாடா, ஏன்னா வரலாறு பூர்வமா வச்சிருக்கான் பிராமணன்னா எவன் அப்படின்னு, பிராமண பைய அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி பல படங்கள்ல பிராமணரை மொக்க பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி பல காரியங்கள் இருக்கு. அங்க போய் மோதுடா, இங்க வர்றேடா டேய், இங்க வந்தான்னா நான் கண்டிப்பா பேசுவேன்டா, பத்து வியூஸுக்குனாலும் பதறடிச்சு விட்டுருவேன் நானு, புரியுதா இல்லையா? நேரடியெல்லாம் வாக்குவாதத்துக்கு வந்தா கேட்டு விட்டுருவேன். நீ இயேசுவை விடுறா, ஏதோ நீ எப்படா யோக்கியனா அப்படின்னு நான் கேட்பேன். இயேசுவை விடு, இயேசுவை விடு, உன் கடவுள் இருக்கார சிவன், அது யாரு அவன் யோக்கியனா அப்படின்னு நான் கேட்பேன். அப்படி கேட்டேன்னு ஏன் வம்பாகத்தான் இருக்கும், இது மத சண்டையாகத்தான் போகும். ஆனால் நான் என்ன பொறுத்தவரை எல்லாரையும் நேசிக்கிறேன், எல்லாரையும் அன்பு செலுத்துறோம், அவ்வளவுதான் நம்முடைய டேமு. அதுதான் சொன்னது ஆண்டவர். ஆகையினால இல்லாத பொல்லாததை சொல்வதை ஆகாத ஒரு படிப்பினை வேறொரு பதிவில். வணக்கம், நன்றி.